அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறேங்க. Big money changes from June 1, 2025. அதாவது ஜூன் 1லிருந்து நிறைய பணம் சம்பந்தமான விஷயங்கள் மாற்றம் வந்திருக்கு. அதுவும் முக்கியமாக இந்த 5 விஷயங்களில். ஃபர்ஸ்ட்டு EPFOல மாற்றம் இருக்குது, ரெண்டாவது கிரெடிட் கார்டு, மூணாவது ஆதார் கார்டு, நாலாவது UPI, அஞ்சாவது ATM. ஓகேங்களா? இந்த 4 விஷயங்கள்லையுமே சேஞ்சஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சேஞ்சஸ் ஜூன் 1லிருந்து எஃபெக்ட்டுக்கு வருது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட்லேருந்தே போட்டுட்டு வந்துட்ருக்கோம். நிறைய ஸ்கீம்ஸையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். First EPFO. So EPFO எடுத்துட்டிங்க அப்படின்னா நியூ ATM card like வந்து கார்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏடிஎம்லேருந்து பணம் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு ATM card use பண்ணுறோம் இல்லையா, அதே போல் EPFOலேருந்து பிஎஃப்க்குன்னு ஒரு கார்டு கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு தாராளமாக நீங்கள் இனிமேல் வந்துட்டு ஏடிஎம்லேருந்து காசு எடுத்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் முதல்லலாம் வந்துட்டு கிளைம் பண்ணால் ரொம்ப நாள் எடுத்துக்கும், ஏன்னா ஃபிசிக்கலாக வந்து அதில் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜஸ்ட்டு 3-3 நாளில் உங்களுக்கு காசு வந்து வந்துடும் கிளைம் பண்ணதுலேருந்து. இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸிங் அப்படின்னு நடக்கிறனால, அதாவது ஹியூமன் இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறனால வந்து இம்மிடியேட்டாக உங்களுக்கு கிளைமிங் அப்படிங்கிறது சீக்கிரமாக நடந்துடும். அதே போல் இனிமேல் வந்து UPI கூட வந்து EPFOட பேலன்ஸை கனெக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட பேலன்ஸை பார்ப்பீங்க இல்லையா, UPIயில் போயிட்டு பேங்க் பேலன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் PFோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் UPIலேயே டைரெக்டாக வந்து செக் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா டியூரிங் எமர்ஜென்சி டைமில் எடுத்துட்டிங்கன்னா அப் டு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் இம்மிடியேட்டாக EPFலேருந்து வந்துட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ PF amount அப்படிங்கிறது எமர்ஜென்சிக்கும் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இதிலிருந்து நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ EPFO 3.0 அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜூன் 1லிருந்து நடைமுறைக்கு வர ஆரம்பிக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிற நிறைய மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். அடுத்து ரெண்டாவது கிரெடிட் கார்டு. ஸோ கிரெடிட் கார்டில் ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு விதமான சேஞ்சஸை கொண்டு வந்திருக்கு. நம்ம வந்து HDFC நிறைய பேங்க்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கொட்டாக் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க் வந்து பார்த்துட்டிங்கன்னா மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டை 3.5%லேருந்து 3.75%க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த மாதம் வந்து கிரெடிட் கார்டு பில் கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா அது மேலே வரக்கூடிய வட்டி அப்படிங்கிறது 0.25% ஜாஸ்தி ஆகுது. ஸோ முதல்ல இருந்ததை விட ஜாஸ்தியாக வந்து இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து பணத்தை ஃபாஸ்ட்டாக கட்ட பார்த்துக்கோங்க. அதே போல் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மோர் கன்சைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணி போடலாம். அதுலேயுமே வந்து நிறைய கன்சைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது HDFC credit card. So எல்லாமே நிறையா நெகட்டிவான சேஞ்சஸ் தான் இருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ HDFC credit கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக்சஸ் பாலிசி, அதாவது இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா லான்ச் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா, அந்த பாலிசியை வந்து சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல்ல வந்து கார்டு எத்தனை டைம் ஸ்வைப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து லான்ச் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி ஸ்பெண்டிங் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு லான்ச் வந்து அக்சஸ் பண்ண விடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். அதாவது 3 மாதம், லாஸ்ட்டு 3 மாதம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறத வச்சு தான் உங்களுக்கு லான்ச் ஆக்சஸ் பாலிசி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கிரெடிட் கார்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட உங்களுக்கு நம்மளோட, அதாவது ஒரு கஸ்டமர் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாக தான் வந்து இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லலாம். Suryoday small finance bank. So இவங்க வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சூரியோதய் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 9.10% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா. இப்போ வந்து ஜூன் மாதத்துலேருந்து 4% 8.4% வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதிகபட்சமாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 9%க்கு உள்ளே தான் வரும். 9%க்கு மேலே உங்களுக்கு வந்து வட்டி வர வாய்ப்பே இல்லை. சீனியர் சிட்டிசனுக்கும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இருக்கிறதுலே வந்து ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து வட்டியை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து ஆதார் கார்டில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு, அது என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஜூன் 14லேருந்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இனிமேல் ஃபீஸ் வாங்க போகிறாங்க. ஆதார் கார்டில் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா ஜூன் 14க்குள்ளே வந்து செஞ்சிடுங்க. அது வரைக்கும் தான் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஜூன் 15லேருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 25 ரூபாய் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர்றீங்க, அதாவது நீங்கள் ஆன்லைனில் உங்கள் வீட்டிலேருந்தே ஆதார் கார்டில் ஏதாவது அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25 ரூபாய் பே பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அதுவே வந்துட்டு நீங்கள் ஆதார் சென்டருக்கு போயிட்டு ஏதாவது சேஞ்சஸ் வந்து கொண்டு வர்றீங்க, ஆதார் கார்டில் வந்து ஃபோட்டோ மாற்றுறது, டேட் ஆஃப் பர்த் மாற்றுறது, அதே போல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, அது மாதிரி என்ன சேஞ்ச் பண்ணாலும் 50 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார் கார்டை ஏதாவது நீங்கள் மாற்றணும், ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஜூன் 14க்குள்ளே பண்ணிக்கோங்க. அடுத்து UPI ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. ஸோ யூபிஐயில் வந்துட்டு இது வரைக்கும் இப்போ நம்ம வந்து பே பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு நிக்நேம் வச்சுருந்தாங்கன்னா அதுதானே தெரியும். இதுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரியல் நேம் தான் தெரியும். அதாவது யூபிஐயில் நம்ம ஒரு அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, எக்ஸாம்பிளுக்கு SBI bank வச்சுருக்கோம், அதை வந்து யூபிஐயில் கனெக்ட் பண்ணியிருக்கோம், அதில் என்னோடய ஒரிஜினல் நேம் தான் இருக்கும். யாருக்காவது வந்து அமௌண்ட் அனுப்புனாலோ இல்லை யாராவது எனக்கு அமௌண்ட் அனுப்புனாலோ என்னோடய பேர் அப்படிங்கிறது வந்து என்னோடய பேங்க்கில் இருக்கிற எக்ஸாக்ட் நேம் தான் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ அதில் எந்த மாற்றமே இருக்காது. நிக் நேம் எல்லாம் நம்ம யூபிஐயில் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே வராது. எக்ஸாக்டாக பேங்க்கில் என்னோடய பேர் என்ன இருக்கோ அது மட்டும்தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும், இவங்களுக்கு தான் போயிருக்கணும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஏடிஎம். ஸோ ஏடிஎம்மில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மோர் தென் ஃப்ரீ டைம், அதாவது வந்து நீங்கள் இவ்வளோ டைம் தான் அமௌண்ட் எடுக்கலான்னு இருக்கும். ஒரு சில சிட்டியில் வந்து 3 டைம் தான் இருக்கும். அதுவே மெட்ரோலாம் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது மெட்ரோ சிட்டிஸ்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 டைம் வரைக்கும் எடுக்கலான்னு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு மேலே நீங்கள் விட்ரால் பண்ணுறீங்களோ இல்லை பேங்க்கில் போய் வேறு ஏதாவது காசு போட்டாலும் சரி, பிரிண்ட் பண்ணுறது, அது மாதிரி ஏடிஎம்மில் நீங்கள் இதுக்கு மேலே என்ன பண்ணாலும் மோர் தென் ஃப்ரீ லிமிட்டுக்கு மேலே நீங்கள் பண்ணால் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே 23 ரூபாய் அப்படிங்கிற அமௌண்ட் வந்து உங்கள் கிட்டேருந்து பிடிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ முக்கியமாக சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு. இது வந்து மேலிருந்தே வந்துடுச்சு, தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் இது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ என்னென்ன முக்கியமான சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். EPFOலேருந்து அமௌண்ட் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஆகிடுது. அதாவது இருக்கிற ஃபண்டை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேங்க்ஸ் வந்து கிரெடிட் கார்டில் நிறைய கெடுபிடி வச்சு பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க. ஆதார் கார்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு இருக்கிறவங்க இம்மிடியேட்டாக போய் மாற்றம் செஞ்சுட்டு வந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா UPI டிரான்சாக்ஷன். ஸோ UPI டிரான்சாக்ஷனில் இனிமேல் ஒரிஜினல் நேம் தான் வரும், ஓகேங்களா? ஸோ டிரான்சாக்ஷன் நேமில் எந்த ஒரு மாற்றமே இருக்காது. அடுத்து ஏடிஎம்ல இதுக்கு மேலே உங்களுக்கு ஃப்ரீ டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டுக்கு மேலே இருக்காது. ஸோ 3 அல்லது 5 டைமுக்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, அதாவது மணி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 23 ரூபா வந்து அமௌண்ட்டு வாங்குவாங்க. ஸோ இது மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது. முக்கியமாக ஒரு கஸ்டமர் சென்ட்ரிக்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பர்சனலாக ஃபீல் ஆகுது. EPFOவை தவிர மற்ற எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்து காசு வாங்குற மாதிரியே தான் வர்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. பட் ஒரு டிஜிட்டைஸ்டான ஒரு வேர்ல்டுக்குள்ளே போகிறோன்னா இனிஷியலாக தான் வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்காதுங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு நான் சொல்லுவேன், ஓகேங்களா? பட் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, உலகம் போகிற வழியில் தான் நம்ம போயாகணும். பட் எனிவே என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.